ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு லைட் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன். அதாவது ஒரு ஜெப்டோன்னு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப் மூலயமா தான் வாங்கியிருந்தேன். அந்த லைட்டை பற்றி ஸோ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் உங்களுக்கு யாராவது வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம் இல்லையா? எனக்கு வந்துட்டு அந்த லைட் வாங்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால் வந்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது ப்ரொமோஷன் அந்த மாதிரி எந்த வீடியோவும் இது கிடையாது. இந்த லைட் வாங்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்துட்டு நான் வந்து இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். லைட் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா விலையும் வந்துட்டு ரீசனபிளாக இருந்தது. அதே மாதிரி லைட்டும் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் நான் வந்துட்டு சரி உங்களுக்கு எதாவது தேவைப்படுன்றதுக்காக நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த லைட்டு தான் ஆர்டர் பண்ணேன். இந்த மாதிரி பேக் பண்ணி வந்தது. கேஷ் வந்துட்டு ஃப்ரீ கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஷ் கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ நான் நைன்ட்டி நைன் அதாவது நூறுரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணால் ஃப்ரீ டெலிவரி அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஃப்ரீ கேஷு, இல்லை செவன்ட்டி ஃபைவ் ருபீஸு, இல்லை ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரி வந்துட்டு கேஷ்பேக்கும் வந்துட்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. எனக்கு அதை அதை எனக்கு அந்த ஆப் பற்றி தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா தான் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பாரு ஆஃபரும் கொடுக்குறாங்க, நம்ம ஆஃபர் கொடுக்குறப்ப வாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் கூட நம்ம வந்துட்டு வாங்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ துவரம்பருப்பு, அப்புறம் வந்துட்டு உளுந்து, இந்த மாதிரி வந்து உதயம் பிராண்டுலேயே பார்த்தீங்கன்னா அதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வந்துட்டு உளுந்து, அது துவரம்பருப்பு அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பி விட ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அப்படி கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் தான் இருக்குது நம்மளுக்கு வந்துட்டு இந்த மளிகை சாமான்லாம் வாங்குறதுக்கு. அதனால் வந்து நான் எனக்கு வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸில் தான் வந்துட்டு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க ஹண்ட்ரட் ருபீஸ். அதனால் நான் வந்து இந்த லைட் வாங்க வேண்டியதாக இருந்தது. இல்லைனா நான் கண்டிப்பாக வாங்கியிருக்க மாட்டேன். இந்த இந்த லைட்டுக்கு வந்துட்டு எனக்கு ஆஃபர் கொடுத்ததுனால மட்டும்தான் நான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு. இது வந்து கலர்ஃபுல்லான லைட்டு, நைட் லேம்ப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே மேலே வந்துட்டு எதுவும் கிடையாது. இது இதுதான் நம்ம வந்துட்டு இதை ப்ளக் பண்ணிட்டு ப்ளக் பண்ணிட்டு இந்த நம்ம சுவிட்சு போட்டோம் அப்படின்னா இந்த இது வந்து கலர் கலராக இந்த ஸ்டார் மாதிரி வந்து லைட் எரியும். ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸு. இதில் வந்துட்டு எனக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃப்ரீ கேஷ் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து டுவெண்ட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான் இதுக்கு பே பண்ணி இந்த லைட்டு வாங்கியிருந்தேன். டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த லைட்டு ஒர்த்துனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக worth. Actually one twenty nine ருபீஸ்க்கே இது ஒர்த்துன்னு சொல்லலாம். எனக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸில் ஃப்ரீ கொடுத்ததுனால நான் இது சரி இந்த லைட் நல்லாயிருக்கு அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தேன். இதை நான் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு நைட்டில் காமிக்கிறேன் பாருங்கள். அதோட இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் கலராக ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லையா, இதெல்லாம் ரொம்ப வந்துட்டு லைட் எரியும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த லைட்டு. நான் வந்து பூஜை ரூமுக்கு வந்துட்டு லைட்டு மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கலாம், அது அங்கே வந்துட்டு கொஞ்சம் அந்தளவுக்கு வெளிச்சமாக தெரியாது. அதனால் அங்கே ஏதாவது நம்ம லைட் மாதிரி ஏதாவது செட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்ததுக்கப்ப சரிம்மா இதுலேயும் அதை சேம் எனக்கு எலக்ட்ரானிக்ஸ்லேயே மறுபடியும் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு இந்த பூஜை ரூமுக்கு வந்துட்டு இந்த லைட் போடலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தேன். இந்த லைட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. நமக்கு வந்து அகல் விளக்கு வந்து எரிஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. ஸோ இது இந்த சின்ன லைட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லைட் இருந்தது. பெரிய லைட்டும் நமக்கு வந்துட்டு ஆறு லைட் இருந்தது. இது நடுவுலேயே நமக்கு இந்த மாதிரி லைட்டு வந்து எரியிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருந்தாங்க. இதுலேயும் ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு ஃப்ரீ கேஷ் வந்ததுனால நான் இந்த லைட் நாம் எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவங்க வந்துட்டு நமக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ஃப்ரீ கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே வந்துட்டு ஃப்ளாஷ் கொடுத்துருவாங்க. நாம் எந்த பொருள் போய் எலக்ட்ரானிக்ஸில் எடுக்கிறோமோ அதுலேருந்து வந்து அவங்க ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் வந்துட்டு இந்த லைட்டு நம்ம பூஜை ரூமுக்கு வந்து செட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ இதுலேயும் நூறுரூபா ஃப்ரீ போயிட்டு இதுக்கு நான் நைன்ட்டி நைன் ருபீஸ் பே பண்ணேன். அவ்வளோதான், எனக்கு ஆஃபர் வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் ஆஃபர் எதுவும் வரலை. நான் இதுவும் வந்துட்டு உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு போட்டு காமிக்கிறேன். இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இதெல்லாம் வந்துட்டு பிளாஸ்டிக்கில் இருக்குது, அந்த அளவுக்குலாம் உடையாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? ஸோ உடையிற அளவுக்கு இல்லை, நல்லா தான் இருக்குது. நான் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு போட்டு காமிக்கிறேன். குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி கலர் கலராக லைட் எரியுது இல்லையா, ரொம்ப நல்லா இருந்தது. என் பசங்களுக்கு வந்து இந்த லைட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப விரும்பி இந்த லைட்டு போட்டாலே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது ஒன் ஒன் டுவெண்ட்டி நைன் ருபீஸ்க்கே இது ஒர்த்துன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருந்தது இந்த லைட்டு. நம்ம நார்மல் லேம்ப் லைட்டே வாங்கணுன்னாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே தான். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டார் மாதிரி கலர் கலராக லைட் எரியதுனால ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ரெண்டாவது லைட் நான் வாங்கியிருந்தது. இதுலேயே பார்த்தீங்கன்னா இங்கே லைட்டிங் வந்துட்டு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன், இப்படி விட்டு விட்டு எரியுது இல்லையா, இந்த இந்த அகல் விளக்கு மாதிரி. இது இன்னும் நாங்கள் வந்துட்டு மேலே கரெக்டாக ஆணி அடித்து மாட்டல. ஸோ வந்த உடனே உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக நான் இப்படி மேலே சாமி ஃபோட்டோ மேலே போட்டிருக்கேன். இந்த நாலு பக்கமும் சின்ன சின்ன ஆணி அடித்து மாட்டோம்னா ஃபஸ்ட்டு சின்ன லைட்டு, சின்ன அகல் விளக்கு, அப்புறம் பெருசு, அந்த மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு ஆணி அடிச்சிட்டும் வந்துட்டு இதை போட்டு காமிக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. இது லைட்டிங் செட்டப்பும் வந்துட்டு நமக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
இது பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷனு இந்த மாதிரி விட்டு விட்டு எரியறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி கண்டினியூஸாக எல்லா லைட்டும் அப்படியே மொத்தமாக எரியும் இல்லையா, அந்த மாதிரி எரியறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. ஸோ இது ஒரு ஆப்ஷன். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நாலு நாலு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. இதுலேயே வந்துட்டு வேறு கலர் லைட் எரியறதும் இருக்குது. நான் தான் வந்துட்டு ஒயிட் சூஸ் பண்ணி வாங்கினேன். ஸோ ஒயிட்னா வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால். ஸோ இந்த லைட் வந்துட்டு ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நான் என்ன கேட்டால் நான் ரொம்ப ஒர்த்துன்னு சொல்லுவேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி லைட் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு லைட்டும் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் லைட் ஆஃப் பண்ணிட்டு நைட்டில் பார்க்குறப்போ ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் சரி, உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படும் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க, அந்த ஆப்பில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாய் பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.